Getting ready for today. Hi everyone, welcome back to my channel. இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் நீங்கள் பார்க்க போறீங்க. இப்போ நாங்கள் எல்லாரும் ஷீரடியிலேருந்து மினி தாஜ்மஹால் நோக்கி போயிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் மினி தாஜ்மஹால் பற்றின பல இன்ட்ரெஸ்டிங் தகவலை உங்கள் எல்லாருக்கிட்டையும் நான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. எக்ஸாக்ட்லி மார்னிங் டென் தேர்ட்டிக்கு நாங்கள் ஷீரடியில் உள்ள எங்கள் ரூமை வெக்கேட் பண்ணிட்டு எங்கள் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஷீரடியிலேருந்து எல்லோரா கேவ்ஸ் போயிட்டு எல்லோரா கேவ்ஸ்லேருந்து மினி தாஜ்மஹால் போகிறதா எங்கள் ட்ரிப்போட பிளான். ஸோ எல்லோரா கேவ்ஸ்க்கு ஒன் ஹவர் டுவெண்ட்டி டூ மினிட்ஸில் நம்ம ரீச் ஆகிடலாம். என்னோட சேனலில் ஷீரடி பற்றின டீட்டெயில் வீடியோ, எல்லோரா கேவ்ஸ் பற்றின வீடியோ எல்லாமே ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நாங்கள் போயிருந்த டைமில் கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ இந்த ஜேர்னியை நாங்கள் எல்லாரும் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம்.
அது கவர் ஆயிடும்.
நாங்கள் போயிட்டு இருந்த ரூட் பார்த்தீங்கன்னா நிறைய கிராமப்புறங்கள் தான் இருந்தது. பச்சை பசேன்னு ரொம்ப பசுமையாக இருந்தது. நாங்கள் போகிற வழியில் இந்தியாவோட மிக நீளமான நதியான கோதாவரி நதியை பார்த்தோம். இது மகாராஷ்டிரால நாசிக்ல உள்ள மேற்கு தொடர்ச்சி மலையில தான் உருவாகுது. கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நம்ம இந்து மக்களோட புனிதமான நதி கோதாவரி. நாங்கள் போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா காய்கறி தோட்டங்கள் தான் நிறையா இருந்தது. தக்காளி கூட விளைஞ்சிருக்கிறத பார்த்தோம். எங்களோட முதல் டெஸ்டினேஷனான எல்லோரா கேவ்ஸை ரீச் ஆகிட்டோம். எல்லோரா கேவ்ஸ்க்கு வெளியே பார்த்தீங்கன்னா ஹார்ஸ் ரைடிங் கூட இருந்தது. எல்லோரா கேவ்ஸை one of the world heritage சைட்டாக யுனெஸ்கோ வந்து அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இது சிக்ஸ்த் அண்ட் செவன்த் செஞ்சுரியில ராஷ்டிரகூத டினஸ்டி மக்களால் கட்டப்பட்டிருக்கு. எல்லோரா கேவ்ஸ்ல இருக்கக்கூடிய இன்ட்ரிகேட் கார்விங்ஸ், ஸ்கல்ப்சர்ஸ், பெயிண்டிங்ஸ் இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருக்கும். எல்லோரா கேவ்ஸ் பார்த்தீங்கன்னா டீட்டெயில் லாங் வீடியோ என் சேனல் ஆல்ரெடி நான் போஸ்ட் பண்ணிருக்கேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா எல்லோரா கேவ்ஸ்ல இருக்கக்கூடிய எல்லோரா ரெஸ்டாரண்ட்க்கு போயிருந்தோம். எல்லோரா கேவ்ஸ் போனீங்கன்னா கண்டிப்பா இந்த ரெஸ்டாரண்ட் ட்ரை பண்ணி பாருங்க. ஃபுட் வந்து ரொம்ப சூப்பரா இருந்தது. எல்லோரா கேவ்ஸ்க்கு வெளியே நிறைய கிராஃப்ட் ஷாப்ஸ்லாம் இருந்தது. ஸோ கொஞ்சம் ஷாப்பிங் இங்கே முடிச்சுட்டு அடுத்ததான் மினி தாஜ்மஹால் பார்க்க கிளம்பிட்டோம். எங்களோட அடுத்த டெஸ்டினேஷனான மினி தாஜ்மஹால் தான் இப்போ போயிட்டு இருக்கோம். லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா வேற லெவல்ல இருந்தது. ஏதோ ஒரு ஹில் ஸ்டேஷனுக்கு போயிட்டு இருக்க மாதிரி இருந்தது. மினி தாஜ்மஹாலும் அவுரங்காபாத்ல தான் இருக்கு. ஸோ எல்லோரா கேவ்ஸ்ல இருந்து ஒரு ஒன் ஹவர்ல ரீச் ஆகிடலாம்னு சொன்னாங்க. போற வழியில குல்தாபாத்னு ஒரு இடம் வந்தது. இந்த ஊர் பத்தி நான் எதுவும் கேள்விப்பட்டதே கிடையாது. லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் வந்து பாக்குறேன் இந்த ஊரோட பேரை. இப்போ நாங்க எல்லாருமே அவுரங்காபாத் ரீச் ஆகிட்டோம். இங்க இருந்து ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ்ல போயிடலாம்.
இப்போ நாங்கள் மினி தாஜ்மஹாலை ரீச் ஆகிட்டோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஹார்ஸ் ரைடிங்லாம் இருந்தது. நாங்கள் ரீச் ஆகிற டைமில் லைட்டாக அங்கே வந்து மழை வந்து தூறல் போட்டுட்டு இருந்தது. இங்கே என்ட்ரன்ஸ் டிக்கெட் வாங்கிட்டு நாங்கள் எல்லாரும் உள்ளே போகிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். என்ட்ரன்ஸ் டிக்கெட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. மினி தாஜ்மஹாலுக்கு இன்னொரு பேரும் இருக்கு. அது என்னன்னா பிபி கி மக்பாரா. ஷாஜகான் மும்தாஜ்க்காக தாஜ்மஹால் கட்டின மாதிரி அவுரங்கசீப்போட பையன் அவங்க அம்மாக்காக இந்த மினி தாஜ்மஹாலை கட்டியிருக்காரு. வாங்க இப்போ நம்ம உள்ள போய் பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மினி தாஜ்மஹாலுக்கு வந்திருக்கோம். ரொம்பவே சூப்பராக இருக்கு.
நான் இது வரைக்கும் தாஜ்மஹாலுக்கு போனதே இல்லை. ஸோ இங்கே வந்தது தாஜ்மஹாலுக்கே போன மாதிரி ரொம்ப சந்தோஷமா இருந்தது எனக்கு.
பார்த்து படி படிக்கட்டு இருக்கு.
மினி தாஜ்மஹால் உருவான கதையை இப்போ நான் சொல்ல போகிறேன். உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும் தாஜ்மஹாலை கட்டினது ஷாஜகான்னு. ஷாஜகானுக்கு மொத்தமாக நாலு பசங்க பிறந்தாங்க. அதில் மூணாவதா பிறந்த பையன் பேரு அவுரங்கசீப். அவுரங்கசீப்க்கு நிறைய பசங்க இருந்தாங்க. அதில் அசம்ஷான்ற பையன் அவங்க அம்மா தில்ராஸ் பானு பேகம்காக இந்த மினி தாஜ்மஹாலை கட்டியிருக்காரு. இதை நான் ரொம்ப சிம்பிளா சொல்லிடுறேன். ஷாஜகானுடைய பேரன் தான் இந்த மினி தாஜ்மஹாலை கட்டியிருக்காரு. முந்தைய காலத்துல இதை பிபி கி மக்பரன் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இது தாஜ்மஹால் மாதிரி இருக்கிறதுனால இதை மினி தாஜ்மஹால்னு அழைக்கிறாங்க.
இப்போ நம்ம தாஜ்மஹாலுக்குள்ள என்ட்ரன்ஸ் என்ட்ரி பண்ணிட்டு உள்ள வந்துட்டோம். இப்போ நம்ம தாஜ்மஹால் உள்ள போக போறோம். செருப்பை வந்து வெளியே எல்லாரும் அவுத்து போட்டு தான் போறாங்க பாருங்க.
நாங்கள் போயிருந்தது வீக்கெண்ட் டைம்ன்றனால கூட்டம் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருந்தது. ஆக்ரால உள்ள தாஜ்மஹாலை கம்பேர் பண்ணி பார்த்தா இது அதில் ஜஸ்ட் ஒரு ஒன் ஃபோர்த்து தான் இருக்கு. இதை கட்டுறதுக்கு மார்பிள்ஸ், லைம் ஸ்டோன்ஸ், அதாவது பளிங்கு கற்கள்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. இந்த மானுமெண்ட்டோட வெளி தோற்றத்தை அப்படியே ஒரு கிளான்ஸ் பாருங்க. இங்கே ஸ்டெப்ஸ் மாதிரி இருக்கு பார்த்தீங்களா? இது வந்து கல்லறைக்கு போகிறதுக்கான வழி.
இவங்க தான் அவுரங்கசீப்போட ஒய்ஃப் தில்ராஸ் பானு பேகம். இவங்களுக்காக தான் அவுரங்கசீப்போட பையன் இந்த அழகான கல்லறை கட்டியிருக்காரு. இந்த மானுமெண்ட்டை கட்டுறதுக்கு மொத்தமா ஏழு லட்சம் செலவு பண்ணியிருக்காங்க. கீழே ஒரு பெரிய ரெட் கார்பெட் விரிச்சு வச்ச மாதிரி இருக்கு பாத்தீங்களா, இதுதான் அவங்களுடைய கல்லறை. கல்லறைக்கு மேல நிறைய பேர் காசு போட்டிருந்தாங்க. இந்த மானுமெண்ட்டை சிக்ஸ்டீன்த் செஞ்சுரியில, அதாவது சிக்ஸ்டீன் சிக்ஸ்டி எயிட்ல தான் கட்டியிருக்காங்க. இந்த உலகத்துல தாஜ்மஹால் பார்த்து இன்ஸ்பயர் ஆகாதவங்க யாருமே இருக்க முடியாது. ஸோ தன்னுடைய தாத்தா ஷாஜகான் அவருடைய ஒய்ஃப் மும்தாஜ்க்காக கட்டின தாஜ்மஹால் பார்த்து இன்ஸ்பயர் ஆகி தான் இந்த அழகான மாளிகையை அவங்க அம்மாக்காக அஜம்ஷா கட்டியிருக்காரு. ஜன்னல் எவ்வளோ வித்தியாசமா இருக்குன்னு பாருங்க. இந்த மானுமெண்ட்ல இருக்கக்கூடிய ஆர்ட் ஒர்க்ஸ், இன்ட்ரிகேட் கார்விங்ஸ் இது எல்லாமே முகல் ஆர்கிடெக்சரை பேஸ் பண்ணி தான் இருக்கும். ஏன்னா இது கெட்டினது ஒரு மிகப்பெரிய முகல் எம்பரர் அவுரங்கசீப். இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, தாஜ்மஹாலை கன்ஸ்ட்ரக்ட் பண்ண ஒரு மெயின் டிசைனருடைய பையன் தான் இந்த ஒரு அழகான மானுமெண்ட்டையும் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த கல்லறையை பார்க்க வரவங்க எல்லாருமே அங்கே காசு போடுறாங்க. அதனால என் பொண்ணும் காசு வந்து போட்டுட்டு இருந்தா. இப்போ நாங்கள் எல்லாருமே தாஜ்மஹால்குள்ள பார்த்துட்டு இப்போ வெளியே வந்துட்டோம். இப்போ நம்ம பேக் சைடு போய் பார்க்கலாம் இந்த மானுமெண்ட் எப்படி இருக்குன்னு. இப்போ நீங்கள் எல்லாரும் மினி தாஜ்மஹாலுடைய பேக் சைடு தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த மானுமெண்ட்டை சுற்றி ரொம்ப அழகான பெரிய தோட்டம், ஃபவுண்டன்ஸ் இதெல்லாமே இருக்கு. அவுரங்கசீப் அவுரங்காபாத்தை ஆட்சி செஞ்ச காலத்துல இந்த இடத்துல வந்து தங்கியிருக்காரு. தாஜ்மஹால் மாதிரியே இந்த ஒரு மானுமெண்ட்டையும் ஒயிட் மார்பிள்ஸ் பயன்படுத்தி தான் கட்டியிருக்காங்க. ஆனால் லேக் ஆஃப் மெயின்டெனன்ஸ்னால இந்த ஒயிட் மார்பிள்ஸ் எல்லாமே டிஸ்கலர் ஆகி பிளாக் கலர் ஸ்டெயின்ஸாக அங்கங்கே தெரியுது. அது மட்டும் இல்லை, அவுரங்காபாத் ஒரு இண்டஸ்ட்ரியல் ஏரியா, ஒரு பிஸி ரோடு பக்கத்தில் இந்த மானுமெண்ட் அமைஞ்சிருக்கனால அதிக அளவிலான ஏர் பொல்யூஷன்ல இது பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த மானுமெண்ட்டுடைய அடித்தளம் அப்புறம் வால்ஸ்ல நிறைய நீர்க்கசிவு ஏற்பட்டு பாசி படிஞ்சு போய் இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. இப்போ ரீசெண்ட் டேஸ்ல ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அப்புறம் ஒரு சில ஆர்கனைசேஷன்ஸ் இந்த மானுமெண்ட்டுடைய பழைய அழகை மீட்டெடுக்கிறதுக்கு பல ஸ்டெப்ஸ் எடுத்துட்டு வராங்க. காற்றுனால அதிகமா மாசுபட்டு இப்போ எப்படி இருக்கு, முன்னாடி எப்படி இருந்ததுன்றத பாருங்க. மினி தாஜ்மஹாலை நல்லா சுத்தி பார்த்துட்டு இப்போ நாங்க கிளம்பிட்டோம். தாஜ்மஹாலுடைய ரிஃப்ளெக்ஷனை தண்ணியில பார்க்க முடியும்.
ஓகே, ஸோ மினி தாஜ்மஹால் இப்போதைக்கு பார்த்தாச்சு. இங்கே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவுரங்கசீப்போட ஒய்ஃபோட சமாதி தான் இங்கே இருக்கு. ஸோ இப்போ அதை பார்த்துட்டு நாங்கள் இப்போ வந்து நெக்ஸ்ட் அடுத்த டெஸ்டினேஷன் கிளம்பிட்டோம். ஸோ கீப் வாட்சிங்.
தாஜ்மஹால் மாதிரியே மினி தாஜ்மஹாலும் காதலுடைய சின்னன்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இதுல இருந்து நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னன்னா, நம்ம லைஃப்ல ஒருத்தர் நம்ம கூடவே இருக்கும்போது அவங்கள எவ்வளோ லவ் பண்றோன்றதை விட நம்ம கூட அவங்க இல்லாதப்ப எவ்வளோ நேசிக்கிறோன்றது ரொம்ப முக்கியம். எங்கள் ட்ரிப்போட பிளான் படி அடுத்ததாக சனி சிங்னாப்பூருக்கு போயிட்டு அங்கேருந்து chennai போகிறது தான் எங்கள் பிளான். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்கள் எல்லாரும் மீட் பண்ணுறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thanks. உங்களுடைய பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் ஃபீட்பேக்ஸ் எது வேணாலும் மறக்காம என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். எனக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Stay tuned and thanks for வாட்சிங்.